சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் ஆடு மேய்க்கிற ஆட்டுக்காரங்க எல்லாருக்கும் மழை வந்துடுச்சு அப்படின்னா இந்த பயிர் வைக்காத இடம் எல்லாம் மானாவாரி பூமி எல்லாமே பயிர் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி டைமில் ஆடுங்களுக்கு கெடா அடித்து நம்மளால் பண்ண முடியாது, பராமரிப்பு பண்ண முடியாது. அப்படின்னும்போது இந்த மாதிரி தொழுவில் அடித்து தான் சாணி வாரி கொட்டி ஆடுங்களை பாதுகாப்பு பண்ணணும். அதில் காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் நம்மளுக்கு மொதல் வேலையாக ஆட்டை இடையில வேறு பட்டியில் மாற்றி விட்டுட்டு இல்லைன்னா வெளியே ஓட்டி விட்டுட்டு முதல்ல ஆட்டு சாணியை வாரிட்டு மொதல் வேலையாக அதில் தான் நம்மளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டிங்களுக்கு டானிக் போடுறது, ஆடு எதனா நொண்டுச்சுன்னா அதை வைத்தியம் பார்க்குறது, வேறு எதனா ஆட்டுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான வைத்தியம் பார்க்குறது, ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு மருந்து போடுறது, இந்த மாதிரி காலை நேரத்தில் நம்மளுக்கு வேலை வந்து ஆட்டுக்காரங்களுக்கு மோஸ்ட்டாக ஒரு 10 மணி வரைக்குமே வேலை கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அப்புறம் போய் வீட்டுக்கு சாப்பிட்டு கொண்டு வந்து வந்து ஆடு விட்டு ஓட்டுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அப்படியேப்பட்ட அந்த ஆட்டு சாணி வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரம், அதுதான் மெயின்னு நான் சொல்லணும். ஆடு மாடு சாணி வந்து இயற்கையான உரம். அந்த இயற்கையான உரத்தை நம்ம நிலத்துல போடுறது மூலிமா நிலம் வந்து நல்லாயிருக்கும். எந்த பயிர் வச்சாலுமே அந்த பயிருக்கும் நல்ல ஒரு சக்தியாகும், அடுத்த பயிர் வைக்கிறதுக்கு நிலமும் இடமாவும் இருக்கும். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம உரக்கடைக்கு போயிட்டு யூரியா காம்ப்ளெக்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1000னா 2000னாலும் மூட்டை மூட்டை வாங்கியாந்து கொட்டுறோம். அது வந்து அப்போ பயிர் நல்லா இருந்தாலும் அதுக்கப்புறம் வைக்கிற பயிருக்கு மண்ணுக்கு சத்து கிடையாது. இந்த மாதிரி உரங்கள் தான் வந்து மண்ணுக்கு சத்து. மோஸ்ட்லி இதை வாங்குங்க. இதை வாங்கிட்டு நீங்கள் உங்கள் நிலத்தில் போட்டு நிலத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுருங்க. விவசாயம் பண்ணுறவங்க இந்த எரு வேணும்னா கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். டெஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் என்னோடய மொபைல் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நிறைய ஆட்டுக்காரங்களும் பழக்க வழக்கத்தில் இருக்காங்க. கால் பண்ணிங்கன்னா யார்கிட்டயாவது இருந்துச்சுனாலும் நான் சொல்லி விடுவேன், இல்லை நம்மக்கிட்டையும் நீங்கள் வாங்கலாம். நியாயமான விலைக்கு நீங்கள் எருவு வாங்கலாம். நம்ம ஏரியா பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தருமபுரியிலேருந்து லாரி லாரியாக வந்து எரு வாங்கிட்டு போயிடுவாங்க. கூட கணக்குலேயும் வாங்குவாங்க, கூட 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. டிப்பர் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1500 வரைக்கும் டிப்பர் கணக்கில் வாங்குவாங்க. ஏன் 1000 1500ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வச்சிருக்க இடம் மண்ணாக இருக்கும், ஒரு சில பேர் சாணி வார்ற இடம் மண் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் வார்ற இடம் நல்லா சிமெண்ட்டு தரை, ஒரு மண் கூட கிடையாது. இந்த மாதிரி சுத்தமான எருவு நம்மக்கிட்ட இருக்குது. சாணி வார்ற வரைக்கும் வெளியில் படுத்துகிட்டு இருப்பாங்க அவங்க. சப்போஸ் மழை கிழ எதனா வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டென்ட் அடித்து வச்சுருக்கேன். அந்த டென்ட்டில் வந்து இருப்பாங்க. இதுலேயுமே நல்ல எருவு தான் கிடைக்கும்.